ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பெயர் குமார். இரவு டிஃபன் முடித்து ஹாலில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்தான் குமார். அடிப்படை வேலையை முடித்த கீதா அவனுக்கு அருகில் வந்து அமர்ந்தாள். நல்ல மனநிலையில் அவன் இருப்பதை புரிந்து கொண்டான். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் என சிரித்துக்கொண்டே குமாரை பார்த்தாள் கீதா. அப்படி என்ன முக்கியமான விஷயம்? நம்ம சிவன் கோயில் அடியார்கள் சங்கம் சார்பில் மூணு நாள் ஆன்மீக சுற்றுலா ஏற்பாடு செஞ்சிருக்காங்களாம். நம்ம பக்கத்து வீட்டு பாமாவும் குடும்பத்தோட போறாளாம் என கூறி ஆர்வமுடன் குமாரை பார்த்தாள் கீதா. உனக்கு விருப்பம்னா நீயும் நம்ம பையன் பாலாஜியும் போய் வாங்க. கோவில்களுக்கு போகும்போதாவது நீங்களும் வரக்கூடாதா? நான் வரக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். எங்கள் அப்பாவை தனியாக விட்டுட்டு எப்படி நானும் வர முடியும்? அவர் சாப்பாட்டுக்கு ஏற்பாடு செஞ்சிடலாம். எங்கள் அப்பாவும் தனியாக தான் இருக்காரு. அவருக்கும் வேண்டிய ஏற்பாட்டை செஞ்சுட்டு தான் அண்ணனும் அண்ணியும் அப்பப்போ வெளியூர் போகிறாங்க என சமாதானம் கூறினாள் கீதா. உங்கள் அப்பா நிலைமை வேற, அவர் தனியாக எங்கேயும் போய் வருவார். எங்கள் அப்பாவால் அது முடியாது. தலை சுத்தல் வேறு. தனியாக இருக்கிறப்ப ஏதும் ஆச்சுன்னா கவலையுடன் கூறினான் குமார். போன வருஷம் இப்படித்தான் குலதெய்வம் கோவில் திருவிழாவுக்கு என்னையும் பையனையும் போக சொன்னீங்க. சொந்தக்காரங்க எல்லாரும் ஏன் நீங்கள் வரலன்னு கேட்டாங்க. என்னால் பதில் சொல்ல முடியலை. எங்கள் அப்பாவும் எனக்கு குலதெய்வம் மாதிரி தான் உறுதியோடு கூறினான் குமார். அப்பா மேலே காட்டுற அக்கறை என் மேலேயும் காட்டக்கூடாதா? அக்கறை இருக்கிறதுனால தான் உன்னை சுற்றுலாவுக்கு போக சொல்கிறேன். நீங்கள் வராமல் நான் போக போகிறதில்ல என கோபமாக எழுந்து படுக்கை அறைக்கு சென்றாள் கீதா. அவள் கோபத்தை பற்றி கவலைப்படாமல் டிவி பார்க்க துவங்கினான் குமார். அலுவலகம் சென்று விட்டான் குமார். பாலாஜியும் பள்ளி சென்று விட்டான். இரவு ஏற்பட்ட கோபம் கீதாவுக்கு இன்னும் குறையவில்லை. அதை கண்டும் காணாதது போல் குமார் நடந்து கொண்டதில் அவளுக்கு வருத்தம்தான். வழக்கம் போல் காலை ஒன்பது மணியளவில் டிஃபன் சாப்பிட சென்றார் குமாரின் அப்பா. அவரிடம் எதையும் பேசாமல் டிஃபனை வைத்து சென்றாள் கீதா. அவளது வாடிய முகமும் படபடப்புடன் அவள் காணப்பட்டதும் ஏதோ பிரச்சனை என்பதை மட்டும் அவரால் உணர முடிந்தது. உடம்பு சரியில்லையாமா என பரிவுடன் கேட்டார் மேகநாதன். உடம்புக்கெல்லாம் ஒன்றுமில்லை என படக்கென்று பதில் கூறினாள் கீதா. அப்ப மனசு சரியில்லையாமா? என்னை பற்றி யாரும் இந்த வீட்டில் கவலைப்பட போறாங்க. ஏமா அப்படி சொல்ற? உன் பிரச்சனை என்ன என்கிட்ட சொல்லுமா அக்கறையுடன் கேட்டார் மேகநாதன். சுற்றுலா போக திட்டமிட்டதையும் குமார் கூட வர மறுப்பதையும் கூறினாள் கீதா. ஏன் வரமாட்டேங்கிறான்? விருப்பம் இல்லையாமா? விருப்பம் இல்லாமல் இல்லை, உங்களை தனியாக விட்டுட்டு வரமாட்டாராம். அப்ப பிரச்சனை நான் தானா? ஆதங்கத்துடன் கேட்டார் மேகநாதன். உங்களுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்துட்டு போகலாம்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறார். கவலைப்படாதம்மா, கண்டிப்பா அவனும் வருவான். ரொம்ப நன்றி மாமா, இருங்க இதோ காஃபி கொண்டு வரேன் என கூறி உற்சாகமாக அடுப்படிக்கு சென்றாள் கீதா. அவளின் திடீர் மாற்றத்தை நினைத்து சிரித்தார் மேகநாதன். அலுவலகத்திலிருந்து வந்த குமார் ஹாலில் அமர்ந்து செய்தித்தாள் படித்து கொண்டிருந்தான். அப்போது அவன் அருகில் வந்து அமர்ந்தார் மேகநாதன். என்னப்பா எதுவும் சொல்லணுமா? கூப்பிட்டா நானே வந்திருப்பேனே. முக்கியமான விஷயம், அதான் நானே வந்துட்டேன். அப்படியா, சொல்லுங்கப்பா என்றவாறே அவர் பக்கம் திரும்பி அமர்ந்தான் குமார். உன் மனைவி கூட சுற்றுலா போக மாட்டேங்கிறியே, ஏன்? அதுதான் முக்கியமான விஷயமா? எனக்கு நீங்க அதை விட முக்கியம்ப்பா. மூணு நாள் தானேப்பா, நான் சமாளிச்சுக்கிறேன், நீ போய் வா. கீதா வருத்தப்படுதில்ல.
யாரோட வருத்தம் பத்தியும் எனக்கு கவலை இல்லை. எந்த நேரமும் தலை சுத்தல் வர நிலையில இருக்கிற உங்களை தனியா விட்டுட்டு நான் போக மாட்டேன். கீதாவும் பாலாஜியும் போகட்டும் என உறுதியோடு கூறினான் குமார். அதுக்கு இல்லப்பா, நான் என்ன சொல்றேன்னா என இழுத்தார் மேகநாதன். நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம், இதுதான் என் முடிவு என அழுத்தமாக கூறினான் குமார். சிறிது நேரம் அங்கு அமைதி நிலவியது. மீண்டும் மேகநாதனே பேசினார். என்னால் உங்களுக்குள்ள அடிக்கடி பிரச்சனை ஏற்பட்டுட்டே இருக்கு. அதுக்கு ஒரு தீர்வு காண நினைக்கிறேன் என்றவர் மகனை கனிவுடன் பார்த்தார். அதுக்கு நீங்க என்ன தீர்வு காண போறீங்க? ஏதாவது நல்ல முதியோர் இல்லத்துல சேர்ந்துடலாம்னு நினைக்கிறேன் என நிதானமாக கூறினார் மேகநாதன். அப்பா கூறியதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தான் குமார். நான் இங்க இருக்கும்போது நீங்க முதியோர் இல்லத்திலா? ஆத்திரப்படாதப்பா, நம்ம வீடு மாதிரியே எல்லா வசதியும் அங்கே இருக்குமாம். டாக்டர்களும் இருப்பாங்களாம். நான் அங்கே சந்தோஷமா இருப்பேன். எல்லாம் இருக்கும். மகன் பேரன் என்ற பாசம் அங்கே இருக்குமா? அதுக்கு என்னப்பா, அப்பப்பா வந்து பார்த்துக்கிடுங்க என சிரித்தபடி கூறினார் மேகநாதன். எனக்கு இது சரியா படலப்பா. உடனே இதை பற்றி எதுவும் நான் கூற முடியாது. ஒரு வாரம் டைம் கொடுங்க, யோசிச்சு சொல்றேன். இப்போ நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க என்றான் குமார். தன் அறைக்கு சென்று விட்டார் மேகநாதன். இவர்கள் பேசியதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த கீதா தன் பிரச்சனைக்கு விரைவில் தீர்வு கிடைக்கும் என்று நம்பி நிம்மதி பெருமூச்சு விட்டாள். அலுவலகத்திலிருந்து வந்த குமாருக்கு காஃபி கொடுத்த போது அவன் அப்பா விஷயத்தில் என்ன முடிவெடுத்தான் என்பதை ஆர்வமாக கேட்டாள் கீதா. எங்க அப்பா விஷயத்தை விட உங்க அப்பா விஷயம்ல ரொம்ப சீரியஸா இருக்கு என குமார் கூறியதை கேட்டு பதற்றமடைந்தாள் கீதா. ஏன், எங்க அப்பாவுக்கு என்னாச்சு? உங்க அண்ணிக்கும் அவருக்கும் ஒத்து வரலையாம். பாவம் உங்க அண்ணன் இடையில சிக்கிக்கிட்டு சிரமப்படுறாரு. எங்க அம்மா இருக்கிற வரை நிம்மதியா இருந்தாரு அப்பா. அப்புறம் அண்ணியோட டார்ச்சர் ஆரம்பமாயிடுச்சு வேதனையுடன் கூறினாள் கீதா. அவங்களும் வேலை செய்கிறாங்கல்ல, அந்த திமிரில் தான் அண்ணன் சொல்கிறதையும் கேட்கறதில்ல. அப்படிலாம் பேசக்கூடாது, வேலை செய்கிறது நல்லது தானே. அப்பா விஷயம் சீரியஸ்னு சொன்னீங்களே, அது அவரை முதியோர் இல்லத்தில் விட முடிவு பண்ணிட்டாங்களாம். அதை உங்கள் அண்ணன் ஃபோனில் சொன்னார். அடப்பாவீங்களா, என் அண்ணனும் இதுக்கு சம்மதிச்சிச்சா? வேற வழி, வீட்டுக்கு வீடு வாசப்படி தானே. அர்த்தத்துடன் கீதாவை பார்த்தான் குமார். நான் ஒன்றும் மாமாவை முதியோர் இல்லத்துக்கு அனுப்ப சொல்லலையே. பையனும் பொண்ணும் இருந்தும் எங்கள் அப்பா முதியோர் இல்லம் போகிறது கொடுமைங்க. கீதாவின் கண்கள் கலங்கின. நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன். எங்கள் அப்பாவை முதியோர் இல்லத்துக்கு அனுப்ப போகிறதில்ல, உங்கள் அப்பாவையும் அங்கே அனுப்ப போகிறதில்ல. அவரை இங்கே கூட்டிகிட்டு வரப்போகிறேன். சம்பந்திகள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கட்டும் என்றதும் மகிழ்ந்தாள் கீதா. ரொம்ப நன்றிங்க. இனிமேல் மாமாவும் எனக்கு அப்பா மாதிரி தான். எங்கள் அப்பா மாதிரியே அவரையும் நான் பார்த்துக்கிடுவேன். இது சத்தியம் என குமாரின் உள்ளங்கை மீது தன் உள்ளங்கையை வைத்து கூறினாள் கீதா. இந்த விஷயத்தை எப்போ என் அண்ணன் கிட்ட சொல்ல போறீங்க? அக்கறையுடன் கேட்டாள் கீதா. ஃபோன்ல எல்லாம் சொல்லக்கூடாது. நாம் ரெண்டு பேரும் நேரில் போய் பேசி உங்கள் அப்பாவை இங்கே கூட்டிகிட்டு வரணும். அதுதான் மரியாதை. இதுவரையில் இவர்கள் பேசியதை தன் அறையிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்த மேகநாதன் அப்போது வெளியில் வந்து மகனிடம் கேட்டார். அப்ப நான் இனி நான் இங்கே தான் இருக்கணுமாப்பா? இது உங்கள் வீடு மாமா, நீங்கள் இங்கே தான் இருக்கணும். கீதாவின் குரலில் தெரிந்த மாற்றத்தை உணர்ந்த குமாரின் முகத்தில் புன்னகை அரும்பியது.